வணக்கம் பிரிசலாட். ஒரு தாய் மக்கள் உதவும் கரங்கள். எனது அன்பான உறவுகளை என்னவாக இருந்தாலும் முழுமையாக தமிழில் எழுதுங்க. ஆங்கில லிரிக் இல்லாமல் தமிழில் இன்பாக்ஸில் எழுதுங்க. கால்மி கால்மின்னு போடாமல். இதையும் பாருங்கள் கொஞ்சம். ஒரு இருபத்தி நாலு வயது நிரம்பிய ஒரு குழந்தை. இந்த இதில் பல விஷயங்கள் இருக்குது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பா பாருங்கள். ரெண்டு மூணு விடயங்கள் இருக்குது. இப்போ இரண்டு சகோதரிகள் வந்து இந்த ஷேரை இந்த இந்த வீடியோ நல்லா ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. இரண்டு சகோதரிகள் ஒரே வீட்டில் இந்த குவைத் நாட்டில் வேலை செய்து கொண்டு இருக்கும்போது ஒரு சகோதரிக்கு சரியான அடித்து ஒத்தைச்சி துன்புறுத்தி மற்ற சகோதரிக்கும் ஏச்சி பேச்சு விழுகக்குள்ளே ரெண்டு பேருமே டேக்ஸி எடுத்துக்கிட்டு அவங்க ஏற்கனவே எனக்கு கால் பண்ணினாங்க. நான் சொன்னேன், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்தில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி பேப்பரை எடுங்கோ அப்படின்னு சொன்னேன். கேட்கல. என்ன செஞ்சிட்டாங்க, இவங்களுக்கு பிரச்சனை ஆகும்போது இரண்டு பேருமே பாஞ்சி நெடுக எம்பசிக்கு தான் போயிருக்காங்க. நெடுக எம்பசிக்கு போன பிற்பாடு எம்பசியில் இருந்து அமாலாவுக்கு போட்டு, ஏன்னு கேட்டால் அந்த பாபா மாரு தெரியும் தானே கேஸை போட்டுருவாங்கன்ட்டு அமாலாவுக்கு போட்டிருக்காங்க. எதுக்கு போட்டிருக்காங்க? இவங்க ரெண்டு பேருமே எழுபது கேடியை களவு எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. பிறகு எம்பசி போட்டிருக்கு அமாலாவுக்கு. அமாலாவில் இருந்து இப்போ ரெண்டு மாதம் கிட்ட ஒன்றரை மாதத்துக்கு மேலே அந்த ரெண்டு ரெண்டு பேருமே அமாலாவில் அந்த ஒரு இருக்கு இல்லையா இருப்பிடம், அங்கே இருந்திருக்காங்க. அதில் இருந்து சாப்பர் ஜெயிலுக்கு போட்டு, சாப்பர் ஜெயிலேருந்து இன்னொரு என்னமோ ஒரு ஜெயிலுக்கு போட்டு ஜெயிலுக்கு போட்டு வெளியில் எடுத்து இப்போ அமாலாவில் ஒரு லெட்டர் சிஐடியால் ஒரு கடிதத்தை கொடுத்து இந்த பிள்ளைகள் ரெண்டு பேர்த்தையும் வெளியில் போட்டுட்டாங்க. என்னத்துக்கு போட்டாங்க? இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வழக்கு. என்னத்தினால வழக்கு? எழுபது கேடியை எடுத்துக்கிட்டு பாஞ்சு போயிட்டாங்கன்ட்டு. அப்போ இதுக்கு வந்து இப்போ வழக்கு போட்டிருக்கு. இப்போ இந்த சகோதரி வந்து ரெண்டு பேருமே ஒன்றுமே தெரியாது இந்த மாதிரியான விஷயங்கள். உண்மையிலேயே சொல்லப்போனால் எனக்கு கூட அந்த கோர்ட்டுகள் எல்லாம் போயிட்டு என்ன நடக்குதுன்னு தெரியாது. நான் என்னோடய வாழ்க்கையில் எங்கள் அப்பா எங்கள் அப்பாலாம் போலீஸுக்கு கிட்டத்தில் கூட போயிட்டு இல்லை. அதே மாதிரி நானும் அந்த மாதிரி இறைவன் பாதுகாக்கணும் எங்களை, நாங்கள் போயிட்டு இல்லை. அதே மாதிரி இந்த சகோதரி இரண்டு பேர்த்துக்குமே என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு தெரியாது. இவங்க இந்த கடித கடிதத்தையும் எடுத்து இந்த சிஐடி கடிதத்தையும் இப்போ அவங்க எம்பசியால் வெளியில் போட்ட பிற்பாடு அமாலாவில் போட்டு அமாலாவில் வெளியில் போட்டாங்க.
அமாலாவில் வெளியில் போட்ட கைக்கு அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, எங்கே போகிறோம் என்ன செய்கிறோன்னு சொல்லிட்டு மறுக எம்பசிக்கு போயிட்டு கேட்டுருக்குறாங்க, என்ன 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 நடக்குது இதை பற்றின்ட்டு. எம்பசியால் ஒரு கடமை இருக்குது, உங்களுக்கு இப்படி இப்படி தான் இப்படி இப்படி தான் கேஸ் போட்டிருக்கிறாங்க, இப்படி தான் இப்படி தான் சொல்லிவிட்டு அதுக்கு உண்டான விதிமுறைகள் அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு விளக்கமாக விளப்பமாக அந்த சகோதரிகளுக்கு சொல்லி கொடு கொடுத்து அனுப்புறது வந்து எம்பசியுடைய கடமை. ஏன்னு கேட்டால் இந்த பிள்ளைகளுக்கு இந்த இந்த கோர்ட்டு கிட்டலாம் ஒன்றும் தெரியாது, சரியா? அந்த எம்பசியில் சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு தெரியாது, நீங்கள் அம்மாவில் போயிட்டு பார்த்துக்கோங்க. எதுக்கு இருக்கிறீங்க சார் எம்பசி சார், எதுக்கு இருக்கிறீங்க? வெளிநாட்டு அமைச்சரை எதுக்கு இருக்கிறீங்க? ஆ எம்பசிகளில் இருந்துக்கிட்டு எங்களுடைய சகோதரிகளுக்கு தெரியாது. எங்களுடைய சகோதரிகள் எல்லாருமே இப்போ எங்களை மாதிரியெல்லாம் எல்லாம் தெரிஞ்சவங்க இல்லை, சரியா? அவங்க அமாலாவில் போட்டாங்க, சிஐடியில் பேப்பரை கொடுத்தாங்க. மறுகையும் எம்பசிக்கு போயிட்டு குவைட் எம்பசியில் போயிட்டு கேட்கும்போது அப்படி தன்னேன்னா ஏகேன்னா ஒயால அமாலா ஏகே பலாகண்டன்னு அமாலான்னு சொன்னால் அவளுகளுக்கு என்னன்னு கூட தெரியாது. இப்போ நான் ஏன் இதை சொல்கிறேன்னு கேட்டால், எங்களோட எம்பசி இந்த அளவுக்கு வீக்காக இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த அரசாங்கம் இப்போ புதிய அரசாங்கம் வந்துருச்சு, இந்த அரசாங்கம் இவர்களை மாற்ற வேண்டும். எங்களுக்கு சரியான முறையிலே சேவைகள் செய்வதற்கு எங்களுக்கு சரியான எம்பசியர், எம்பஸ்டர், அதே மாதிரி ஆஃபீஸர்ஸ் எங்களுக்கு வேணும் என்று சொல்கிறது இதுக்கு தான். ம் இந்த மாதிரியான வீடியோக்களை நாங்கள் போடும்போது எல்லாரும் என்ன செய்வீங்க தெரியுமா? கும்பிட்டு போடுவீங்க, இல்லாட்டி ரெண்டு பொம்மை ஒரு ரெண்டு பொம்மை போடுவீங்க. ஏன் பிள்ளைங்களா, உங்களுக்கு உங்களுக்கு என்ன வேணும்னு இந்த கமெண்ட்ஸில் எழுத தெரியாதா? எழுத இயலாதா? அதெல்லாம் வேணும் பிள்ளைங்களா. இந்த மாதிரியான ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க, இதுக்கு என்ன கமெண்ட்ஸ் வந்திருக்குது அப்படின்னு பார்க்குறவங்க இருக்கிறாங்க, பார்க்கப்படும். இந்த மாதிரியான வீடியோக்கள் போட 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 பெரிய இடத்துக்கு போகும். ஆனால் இப்போதைய தற்போதைய கவர்மெண்ட் அரசாங்கம் இப்போ தான் சூடு பிடிச்சிக்கிட்டு வருதுன்னு நினைக்கிறேன். ஆனால் மழை பேஞ்சி அழுகி ஒழுகுது இலங்கையில். என்ன பாவம் செஞ்சோமோ நம்ம தெரியாது, அவ்வளவு மழை. இப்போ தான் அந்த மனுஷன் வந்து பதவி ஏற்று ஏதோ நாட்டை ஒரு மாதிரி கையாண்டுக்கிட்டு என்னமோ செய்கிறதுக்கு பார்த்து பார்க்குறாரு. ஆனால் அதுக்கிடையில் உலகத்தெட்டு பிரச்சனை வந்து வந்துருச்சு. உங்களுக்கு தெரியுமா, மஹிந்த ராஜபக்ச பதவி ஏற்ற பிற்பாடு சுனாமி வந்து அழிஞ்சிச்சு உள்ளு இலங்கையுமே, முக்காவாசி பேர் இன்னமும் அவங்களுக்கெல்லாம் வீடு வாசம் இல்லாமல் இருக்கிறாங்க தத்தளிச்சுக்கிட்டு. அதே மாதிரிக்கு தான் தோட்டாபை எடுத்த நேரம் அழுகுனுச்சு. ஆனால் அன்ரோடிசா நாயக வந்த பிற்பாடும் இறைவன் பாதுகாக்க வேணும் எமது நாட்டை. அந்த இறைவன்கிட்டயே நீங்கள் எல்லோரும் ப்ரே பண்ணுங்கள். தயவு செய்து நம்மளுக்கு நல்ல ஜனாதிபதியாகவும் நமது நாட்டுக்கு நல்ல ஒளியை கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒவ்வொருவரும் ப்ரே பண்ணுங்க. சரியா? ஆகையால் இந்த எம்பசிகளுக்கு வக்கு இல்லாமல் போயிடுது. இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து சரியான முறையில் எங்களுக்கு எங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுப்பதற்கு. ஆகையால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்டுக்கோங்க. நீங்கள் பாஞ்சு போகிறீங்களோ இல்லை பாயாமல் போகிறீங்களோ, என்ன இருக்கோ எவ்வளோ இருக்கோ தெரியாது. உங்களுக்கு பிரச்சனைன்ட்டு தொடங்கும் போது உடனடியாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்தில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி பேப்பர் ஒன்று கொண்டுக்கிட்டு வாங்க. அப்போ தான் எம்பசிக்கு போனால் அது வேல்யூடாக இருக்கும். அதுதான் இந்த அவங்க உங்கள் ஏற்கனவே இந்த வீட்டில் பிரச்சனைன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் பேப்பர் வந்திருக்குது இலங்கையிலேருந்து. இவங்க எங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த இருக்குது பேப்பர்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் பேசுகிறதுக்கும் ஏழும் அதையும். அப்போ ஒருத்தருமே கேட்க மாட்டேங்கிறீங்களே, ஒருத்தருமே கேட்க மாட்டேங்கிறீங்க. கேட்காம இந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்தில் பேப்பரை எடுத்துட்டோம்னு சொன்னால் அதுக்கு பிற்பாடு என்னமும் பேசலாம். ஆகையால் எனது அன்பான உறவுகளே இதுகளை செய்யுங்க. சரியா? ஆகையால் எங்களோட எம்பசிக்கு உடனடியாக இந்த அரசாங்கம் தீர்மானம் எடுக்கணும். குவைட்டாக இருக்கலாம், சவுதியாக இருக்கலாம், ஓமானாக இருக்கலாம், கட்டாராக இருக்கலாம், யாராக இருக்கலாம். சரியா? எல்லா எம்பசிலேருந்தும் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி எங்களுக்கு புதிய ஆஃபீஸர்கள் கொண்டு வந்து தரணும், புதிய எம்பஸ்டர்கள் கொண்டு வந்து தரணும். இன்னொரு சிங்களத்தில் ஒரு இன்னொரு வீடியோ போடுறேன், அதையும் பாருங்கள். இந்த சகோதரிக்கு வந்து பாருங்கள், ஒரு கால் தான் இருக்குது, ஒரு கால் இல்லை. எவ்வளோ சின்ன புள்ளன்னு பாருங்களேன். சரியா? அதெல்லாம் வைத்தா பத்துது அப்படியே. இப்போ இந்த சகோதரிக்கு வந்து ஒரு வீல் சேர் கேட்குறாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ரூபாய் கிட்ட எடுத்து வருது இது. இது என்கிட்ட கொஞ்சம் நல்ல வீல் சேராக இருக்கணும். இந்த பிள்ளைக்கு வந்து கை கால்களை வச்சு இந்த சும்மா அந்த சும்மா தள்ளிக்கிட்டு போகிற மாதிரி இல்லாமல், அந்த வீட்டு உள்ளுக்கே வச்சு பாவிப்பாங்க, அது இல்லாமல் ரோட்லையும் இந்த பிள்ளைக்கு போகிறது அளவுக்கு ஒன்று வேணும். ஆகையால் யாராவது இந்த வீடியோவை வெளிநாட்டில் அமெரிக்கா, லண்டன், ஃப்ரான்ஸ்லாம் இருக்கிறீங்க தானே, பெரிய பெரிய இதுக்கெல்லாம் உதவி செய்கிறீங்களா தானே என்ன அன்பான உறவுகளே, யாராவது பார்த்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சகோதரிக்கு இந்த ஒரு வீல் சேரை வாங்கி கொடுக்கறதுக்கு அந்த பிள்ளைக்கு பாவம். அந்த பாருங்கள் எப்படியே இருந்தால் அந்த பிள்ளைக்கு அதை வந்து தள்ளிக்கிட்டு போக முடியாது அந்த செயினெல்லாம். சரியா? வெளிநாட்டுகளில் உள்ளவங்க எத்தனையோ பேர் இருக்கிறீங்க. சரியா? வெளிநாட்டில் பிரான்ஸ், லண்டன் இதிலெல்லாம் இருக்கிறீங்க. பெரிய பெரிய அளவுக்கு காசெல்லாம் கொடுத்து நாசமாக்குற அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரியா உண்மையிலேயே செய்கிறவங்களுக்கு வந்து சேர மாட்டேங்குது. ஆகையால் யாராவது முன் வந்தால் சரி. அந்த மூணு மூணு குழந்தைகளுடைய தாய்க்கும் கூட ஒரு கடை செஞ்சு கொடுக்கறதுக்கு இருக்கிறேன். அது ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது ஏற்பாடு செய்யக்குள்ளேயே பெரிய மழை ஒன்று வந்துருச்சு. பாஸை கூட்டிக்கிட்டு வர்றதுக்கு பாஸோட ஃபோன் வேலை செய்தில்லை, அதையும் செஞ்சு கொடுப்பேன். அதை செய்து கொடுத்துட்டு தான் இதை செய்யணும். இதுக்கு உண்டான யாராவது எனக்கு பிச்சை போடுறதுக்கு முடியும்னு சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த புள்ளோட முகத்தை பார்த்துட்டு. வணக்கம் அனைவருக்கும். Thank you so much. எல்லாருக்கும் நல்லபடியாக இருங்க. நமது இலங்கைக்காக எல்லாரும் ஒரு ப்ரே பண்ணுங்கள் பிள்ளைங்களா. நம்மளும் ப்ரே பண்ணுறோம், நல்ல நாடாக அமைய நம்மளுக்கு செழிப்பத்தை தர. Thank you so much.